கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. இன்றைக்கு நாம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் அதன் பதினைந்தாவது வசனம். சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே, கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. ஹல்லேலூயா. இன்றைக்கும் இந்த செய்தியின் தலைப்பு யுத்தம் கர்த்தருடையது. நம்மளுடைய வாழ்க்கையில் யுத்தம் கர்த்தருடையதாக வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். அநேக காரியங்களில் நம்மளுக்கு இன்னும் ஜெயம் வரவில்லை. நீண்ட நாட்களாக சவுலை போல, இஸ்ரவேல் ஜனங்களைப் போல கோலியாத்துக்கு முன்பாக யுத்தம் நீண்டு போகிறதா? ஏதோ ஒரு காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்க முடியாமல், அது நிறைவேறாமல் நாட்கள் தள்ளி தள்ளி போகிறது. இந்த காரியத்தில் எனக்கு இன்னும் ஜெயம் கிடைக்கவில்லை என்று நாம் சிந்தித்துக் கொண்டிருப்போமேயானால் அந்த காரியம் இன்னும் கர்த்தர் கையில் நாம் கொடுக்கவில்லை என்றுதான் அர்த்தம். அந்த யுத்தத்தை கர்த்தர் இன்னும் பொறுப்பெடுத்துக் கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம். காரணம் என்ன? நாம் அதற்கு தடையாக இருக்கிறோம். யுத்தம் கர்த்தருடையதாக மாற வேண்டும் என்றால் நாம் ஒரு சில காரியங்கள் செய்ய வேண்டும். பொதுவாகவே இந்த வாக்குத்தத்த வசனங்கள் நமக்கு வந்த உடனே, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல தேவனுடையது என்று சொன்னவுடன், அப்பா ஆண்டவர் நம்ம கூட பேசிட்டாரு, இனி ஆண்டவர் பார்த்துக்குவார் என்று சொல்லி நாம் நம்மை நாமே அந்த காரியத்தில் ஈடுபடுத்தி கொள்ளாமல், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து கொள்ளாமல், கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று மிகவும் நிர்விசாரமாக நாம் அன்றாட வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விளைவு, நம்மளுடைய வாழ்க்கையில் யுத்தங்களில் ஜெயம் கிடைப்பதில்லை, மாறாக ஜெயம் தாமதமாகி கொண்டே இருக்கிறது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு அருமையான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த அதிகாரம், இந்த அதிகாரத்தில் உள்ள காரியங்கள். இந்த அதிகாரம் தொடங்கும் பொழுதே முதலாவது வசனத்தில் இப்படியாக தொடங்குகிறது. இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடு அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். இந்த யோசபாத் என்பவன் யூதா ஜனங்களை அரசாண்டு கொண்டு வந்தான். யூதா ஜனங்கள், எருசலேம் குடிகள் எல்லாரும் கர்த்தருக்கு பிரியமானவர்கள், கர்த்தருடைய ஜனங்கள். அவர்களை இந்த யோசபாத் வழிநடத்தி வருகிறான். வழிநடத்தி வரும்பொழுது இந்த யோசபாத்துக்கும் யூதாவுக்கும் விரோதமாக அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள வேறு சில மனுஷர்களும் எதிராக வருகிறார்கள் யுத்தத்திற்கென்று. நம்ம வாழ்க்கையில பார்த்தோம்னா நமக்கு தெரிந்த எதிரிகள் பல பேர் இருப்பாங்க. ஆனா தெரியாதவங்க நமக்கு பின்னாடே இவன் நல்லாவே இருக்கக்கூடாது என்று சொல்லி பலர் எண்ணிக்கொண்டு இருப்பார்கள். நமக்கு விரோதமான எதிரிகள் யார் யாருன்னு நம்மளால யோசிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருதுன்னா அந்த யுத்தத்தில் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தரப்போகிறார் என்றுதான் அர்த்தம். அதே போலதான் இங்க யோசபாத்துக்கு எதிரிகள் மோவாப், அம்மோனியர் என்று நினைத்தாலும் வேறு சில மனுஷரும் இவர்களோடு வந்து இந்த யோசபாத்துக்கு விரோதமாக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பாளையம் இறங்குகிறார்கள். இந்த சம்பவம் தெரிந்த உடனே முதலாவது யோசபாத் என்ன செய்கிறான் என்றால், மூன்றாவது வசனத்திலே, அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதா வெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். ஆண்டவர் நம்மளுடைய யுத்தத்தை கையில் எடுக்க வேண்டும் என்றால், ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்ய வேண்டும் என்றால், நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், முதல் விஷயம், நாம் ஒருமுகப்பட்டு தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். தேவனுக்கு நேராக நம்மளுடைய தலைகளை திருப்ப வேண்டும். கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வர வேண்டும் என்று நாம் கர்த்தருக்கு முன்பாக நம்மை நாமே தாழ்த்தி ஒருமுகப்பட வேண்டும். இப்படி நம்மளுடைய காரியங்களை குறித்து தேவ சமூகத்தில் ஒருமுகப்படும் பொழுது அவர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறவராயிருக்கிறார். வேதாகமத்தில் அநேக இடத்தில் உபவாசித்து ஜெபித்த அநேக ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் தந்திருக்கிறார். தேவனுக்கு நேராக தங்களை தாழ்த்தி அவருக்கு நேராக அவர் நன்மை அவரிடத்திலிருந்து வர வேண்டும் என்று சிந்தித்த பிள்ளைகளுக்கு, யோசித்த பிள்ளைகளுக்கு அவர் பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி வழிவாசல் திறந்து தந்திருக்கிறார். அதே போல நம்மளுக்கு ஒரு யுத்தம் வருகிறது, நமக்கு ஒரு பிரச்சனை நேரிடுகிறது என்றால், முதலாவது நாம் நம்மளுடைய இருதயத்தை நம்மளுடைய குடும்பங்களோடு ஒருமுகப்பட்டு இந்த காரியத்தில் எங்களுக்கு விடுதலை வர வேண்டும் என்று தேவ சமூகத்தை நாட வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவது காரியம், நம்மளுடைய பிரச்சனை என்னவென்று தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இது இருபதாம் அதிகாரம் பதினொன்னாவது வசனத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் நம்ம வாசித்தோம்னா நமக்கு தெரியும், யோசபாத் தன்னுடைய காரியங்களை தேவனுக்கு முன்பாக வெளிப்படுத்துகிறான், ஒரு விண்ணப்பமாக வைக்கிறான். இது யோசபாத்தின் ஜெபம் என்றும் கூட கூறலாம். அப்படி அவன் ஜெபித்து முடித்த உடன் தான் கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு வருகிறது. சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது என்று. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது இதுதான். யுத்தம் கர்த்தருடையது அப்படின்னா அந்த கர்த்தருடைய யுத்தம் மாறுவதற்கு, இத்தனை நாள் நான் வச்சிட்டு இருந்த இந்த காரியத்தை, இத்தனை நாள் என்னுடைய மாம்சத்தின் பலத்துல வைத்துட்டு இருந்த விளைவு அந்த எதிரிகள் என்னை மேற்கொண்டிருந்தார்கள். இனி அப்படி இல்லை. இனி இந்த காரியத்தை நான் கர்த்தரிடத்தில் கொடுக்க வேண்டும். யுத்தம் கர்த்தருடையதா மாற வேண்டும் அப்படின்னா முதல்ல நம்மை நாமே தாழ்த்தி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். இரண்டாவது, நம்மளுடைய காரியத்தை தேவனுக்கு வெளிப்படுத்த வேண்டும். நம்மளுடைய காரியம் இன்னதென்று நம்மளுடைய உள்ளத்தை தேவ சமூகத்தில் ஊற்ற வேண்டும். அன்னாள் அவளுடைய காரியத்தை தேவ சமூகத்தில் ஊற்றிவிட்டால் ஆண்டவர் குறித்த காலத்தில் அன்னாளின் கர்ப்பத்தை ஆசீர்வதித்து தந்தார். நம்மளுடைய உள்ளத்தில் என்ன என்ன பாரம் இருந்தாலும் அது தேவ சமூகத்தில் நாம் ஊற்றி விடும் பொழுது அதை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அப்பொழுதுதான் யுத்தம் கர்த்தருடையதாக மாறுகிறது.
பதினேழாவது வசனத்துல வாசித்து பார்ப்போம். நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்ற வசனம் அவர்களுக்கு வருகிறது. நம்ம பயப்படக்கூடாது, நம்ம கலங்கக்கூடாது. எப்போ நம்ம பயப்படாமலும் கலங்காமலும் இருப்போம்னா, நம்மளுடைய காரியத்தை கர்த்தருக்கு வைத்து இந்த யுத்தம் கர்த்தருடையதாக மாறிவிட்டது என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் இனி பொறுப்பெடுத்துக் கொள்வார். என்னுடைய மாம்ச பலத்தினால் இது செய்ய முடியாது, என்னுடைய சொந்த யோசனையினால் இதை செய்ய முடியாது என்று எப்பொழுது நம்மை நாமே அர்ப்பணிக்கிறோமோ அப்பொழுது அந்த யுத்தத்தை கர்த்தர் எடுத்துக்கொள்ளுகிறார். இப்ப கர்த்தர் அந்த யுத்தத்தை எடுத்துக்கொண்டாருன்னா எவ்வளவு அருமையா அந்த ஜனங்களுக்கு விடுதலை தராரு பாருங்க. இவங்க போய் யுத்தத்துல சண்டை போடல, இவங்க யுத்தத்துல போய் நின்று துதிகள் செலுத்துறாங்க. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை என்று அவர்கள் வாயினால் அறிக்கை செய்து ஆர்ப்பரிக்க ஆர்ப்பரிக்கிறார்கள். இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்த பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். இப்ப பாருங்க, நமக்கு எதிராக வந்தவங்களை எல்லாம் அவங்களுக்குள்ளேயே சண்டையை வர வச்சு அவங்கள வெட்டுண்டு விழச் செய்த கர்த்தர் அந்த நாட்களில் அவர்களுக்கு விடுதலை தந்தார். ஆண்டவர் விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான். ஏப்பா நீ எதுக்குப்பா இத்தனை நாள் சண்டை போட்டுட்டு இருக்கிற? உற்று, அது எனக்கு உற்று. நீ போய் உனக்காக வாதிடாதே, நீ போய் உனக்காக நியாயம் பேசாத, அதெல்லாம் எனக்கு விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன் என்று கர்த்தர் கூறுகிறார். அநேக முறை நம்மளுடைய நம்மளுடைய அந்த ஸ்டாண்ட், நம்மளுடைய நிலையை நாம் பேசி பேசியே நான் சரியாக தான் செஞ்சேன், நான் கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறேன் என்று சிந்தித்து சிந்தித்து மற்றவர்களிடத்தில் கூறி கூறி நாம் பல முறை அந்த காரியத்தில் ஜெயம் எடுக்க முடியாமல் இது என்னால் செய்ய முடியும் என்று நம்மளுடைய சுய சிந்தனையும் சுய பலத்தையும் நாடி போகிறோம். ஆனால் அப்படி இல்லை. ஆண்டவர் சொல்றது ஒண்ணே ஒன்று, அதை விட்டுரு, என்னுடைய சமூகத்தில் விட்டுவிடு, அந்த யுத்தத்தை நான் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறேன் என்று கர்த்தர் கூறுகிறார். எப்படி ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை தருகிறார்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்து தம்மை தாமே இந்த உலகத்திற்காக அர்ப்பணிக்கும் போது அவர் கல்வாரி சிலுவையிலே அந்த சிலுவையில் தொங்கினவராய் அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தும் பொழுது அவருடைய அவருக்கு பக்கத்தில் அவருக்கு சாதகமாக பேச ஒருவரும் இல்லை, அவருக்காக வழக்காட ஒருவரும் இல்லை. எல்லோரும் அவரை பகைத்தார்கள், நகைத்தார்கள், பலவிதமான துன்பங்களையும் நிந்தையான பேச்சுகளையும் அவருக்கு விரோதமாக பேசினார்கள். ஆனாலும் அவர் தனியாக நின்று அதை எதிர்கொண்டு சந்தித்து, பிதாவே இந்த யுத்தம் உம்முடையது என்று அவர் கரத்தில் அவருடைய ஆவியை கொடுத்தது நிமித்தம் மரித்தார். ஆனாலும் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து அந்த யுத்தத்திலே அவர் ஜெயம் பெற்றார். இப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாமும் ஜெயம் பெற்ற பிள்ளைகள் தானே.
ஏன் நாம் தோற்று போனவர்களைப் போல சுற்றி கொண்டிருக்கிறோம்? ஏன் நாம் துக்க முகத்தோடு சுற்றி கொண்டிருக்கிறோம்? கவலை அடைந்தவர்களாகிய தேவையில்லாத பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? இன்னும் நான் என்னுடைய விஷயத்தை கர்த்தரிடத்தில் கொடுக்கவில்லை. இன்னும் நான் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தை விசுவாசிக்கவில்லை. அவர் பெற்ற ஜெயத்தை நான் இன்னும் நம்பவில்லை என்றுதான் அர்த்தம். அவர் பெற்ற ஜெயத்தை நம்ம விசுவாசிச்சோம்னா, நம்பிட்டோம்னா, நம்ம ஒரு பொழுதும் துக்க முகத்தோடு இருப்பதில்லை. நம்ம ஒரு பொழுதும் தோல்வி அடைந்த பிள்ளைகளா இருப்பதில்லை. ஜெய கிறிஸ்து எனக்காக யுத்தத்தில் ஜெயம் பெற்றிருக்கிறார். அந்த அந்த ஜெயம் எனக்கும் இருக்கிறது, என் வாழ்க்கையிலும் இருக்கிறது என்று சொல்லி அனுதினமும் நாம் ஜெயம் பெற்றுக்கொண்டேதான் இருப்போம். தோல்வி என்பது நம்மளுடைய வாழ்க்கையின் சரித்திரத்திலே இல்லாதபடி கிறிஸ்து நமக்காக மாற்றி தந்திருக்கிறார். அந்த ஜெயத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அந்த ஜெயத்தை எப்படி நாம் சுதந்திரித்துக் கொள்வோம்? நம்மளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் முதலாவது தேவனுக்கு நேராக நம்மை திருப்பிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது நம்மளுடைய காரியத்தை அவருக்கு வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பொழுது மார்த்தாள், மரியாள் அந்த குடும்பம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக திரும்புகிறார்களோ அப்பொழுது அந்த குடும்பத்திற்கு ஒரு ரட்சிப்பு வருகிறது. எப்பொழுது மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டால் அப்பொழுது அவளுக்கு நல்ல ஒரு ரட்சிப்பும் சந்தோஷமும் சமாதானமும் வருகிறது. அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் அந்த நல்ல பங்காகிய கிறிஸ்துவின் பாதத்தை எப்பொழுது நாம் தெரிந்து கொண்டோமோ அப்பொழுதே அந்த ஜெயமும் ரட்சிப்பும் சந்தோஷமும் சமாதானமும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது. ஒருவேளை கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நான், கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நான் இன்னும் சந்தோஷமும் சமாதானமும் ஒரு ரட்சிப்பின் மனமகிழ்ச்சியும் எனக்குள் வரவில்லை என்றால் கிறிஸ்துவின் பாதத்திற்கு இன்னும் நாம் வரவில்லை என்றுதான் அர்த்தம். ஒருவேளை அப்படி நாம் வந்திருந்தோம் என்றால் தோல்வி என்பது நமக்கு கிடையவே கிடையாது. எல்லா காரியத்திலும் ஜெய கிறிஸ்து நமக்கு ஜெயம் தருகிறவராய் இருக்கிறார். அந்த நாமத்தை விசுவாசிக்கிற ஒருவனும் வெக்கப்பட்டு போவதில்லை. கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசிக்கிறவன் எவனும் தோல்வி அடைந்தவில்லை. கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசிக்கிறவன் ஒருவனும் துக்க முகந்தோடு துக்க முகங்களோடு திரிவதில்லை என்றால் அந்த வல்லமையுள்ள நாமத்தை அறிந்த நாம் ஏன் இந்த யுத்தத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? அந்த யுத்தத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று கர்த்தருடைய சமூகத்தில் விட்டு விடுங்கள். இந்த யுத்தம் கர்த்தருடையது. அவர் நமக்கு ஜெயத்தை தருகிறவராயிருக்கிறார். இப்படி நாம் ஜெயம் பெற்ற வாழ்க்கை வாழ்ந்து சத்துருவை மேற்கொண்டு உலக காரியங்களில் ஈடுபடாமல் உலகத்தை மேற்கொண்டு உலகத்தின் இச்சைகள் ஆசாபாசங்கள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு நாம் நம்மை நாமே கிறிஸ்துவுக்கென்று அர்ப்பணிக்கிறோமோ ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொண்டு யுக யுக காலமாக கிறிஸ்துவோடனே தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பரலோகத்தில் ஆர்ப்பரித்து மிகுந்த சந்தோஷத்திலும் சமாதானத்திலும் நம்மளுடைய வாழ்க்கை தொடர்ந்து முன்னேறும்படி லக்கை நோக்கி ஓடுவோம். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கிறிஸ்துவை அவருடைய ஜெயத்தையும் நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ராஜ்யம் மிக மிக சமீபமாயிருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.